வணக்கம், நான் உங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த நெல் சாகுபடி இந்த மாதிரி நிறைய விவசாயிங்க நெல் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெல்லை வந்து நடவு நட்டுறாங்க. நடவுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வயலில் வந்து வரப்பு ஓரமாக இருக்கும். வரப்போரில் நம்ம வந்து அண்டை எடுத்து நம்ம பில்லெல்லாம் ஒரு சிலவங்க அகற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நடவு நடுறாங்க. ஒரு சிலர் அர்ஜென்ட்ல அப்படியே நடவு நட்டுறாங்க, வரப்பை கவனிக்காம விட்டுறாங்க. திரும்ப வந்து நாளடைவில் ஒரு மாதம் கழிச்சு அந்த வயலுக்கு போய் பார்க்கணுன்னா வரப்புல வரும்போது அவங்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்கும். அந்த களைகளை அகற்றுறதுக்கு என்ன பண்ணுறது, ஒரு பாம்பு தொல்லையாக இருக்குது, இல்லை வந்து மற்ற பிரச்சனைகள் இருக்குது, நடந்தே போக முடியல அப்படின்ற பட்சத்தில் ஏதாவது ஒரு களைக்கொல்லி அடிக்கலாம்னு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி களைக்கொல்லி அடிக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்த வரப்புல களைக்கொல்லி அடிக்கிறாங்கன்னா அது காற்றுல இருந்த வயலில் பட்டாலுமே சரி, வயலில் உள்ள பயிருமே கருகிடும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஒரு லேண்ட்ஸ் கிட்ட கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த லேண்ட்ஸ் கிட்ட பயன்படுத்தி நம்ம இந்த வரப்புல களைக்கொல்லி அடிக்கும்போது வயலில் பயிர் மேலே படாமலே நம்ம வந்து களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ ஆக்சுவல் சைஸ் 2 அடி இருக்கும். 2 அடியிலேருந்து 4 அடி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதை வச்சு நம்ம அடிக்கும்போது பயிருக்கு படாது. இப்போ நான் உங்களுக்கு அடிச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த வரப்புல களைக்கொல்லி அடிக்கிறோம், இது வந்து பயிரில் எந்த விதத்துலையுமே படாது. பாருங்க, இந்த ஒட்டு வரைக்குமே நம்ம கொண்டு போகலாம். இது ஃபுல்லாக இப்போ அடிக்கும்போது நமக்கு பாருங்க. இன்னொன்று அந்த மாதிரி வந்து நம்ம நார்மல் நாசில் மாதிரி ஆட்டி ஆட்டி அடிக்க தேவையில்ல. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஒரு லைன் அப்படியே பிடிச்சிட்டு போக வேண்டியதான். இப்போ இந்த வரப்பு 4 அடி இருக்குன்னா 4 அடிக்கு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த சைஸ்க்கு பிடிச்சி போகும்போது நல்லாவே ஸ்ப்ரே ஆகும். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தி களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணோம்னா பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வரப்புல உள்ள களைகளை நம்மளால ஈஸியாகவே அகற்றிட முடியும். இப்போ இன்னொரு மெத்தட் என்னன்னா, உங்களோட டவுட் என்னவா இருக்கும்னா, இப்போ நிறைய விவசாயிகளோட டவுட்டு, நீ இப்போ 4 அடி வரப்புக்கு அடிச்சு காட்டிட்டப்பா, இதே எங்களுக்கு வந்து 1 அடி 1.5 அடி இருக்கும்பா, அதுக்கெல்லாம் நான் எப்படிப்பா களைக்கொல்லி அடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வயல்லேயே வந்துட்டு இந்த ஓரத்தில் உள்ள சைடில் இப்போ வந்து நீர்ப்பாசனம் வரத்துக்காக இங்கே வச்சிருக்காங்க இந்த வரப்பு, இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதே நம்ம வயலுக்குள்ளே பார்க்கும்போதெல்லாம் வரப்பு வந்து சின்னதாக தான் போட்டிருப்பாங்க. அது வந்து 1.5 அடி 1 அடி அப்படி தான் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வேற மெத்தடில் அடிச்சுக்கலாம். அந்த நாசிலுமே இப்போ நான் உங்களுக்கு எப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுன்றதை பண்ணி காட்டுறேன் வாங்க. இப்போ இந்த மெத்தட் எப்படின்னா, இந்த மாதிரி சின்ன வரப்பா இப்போ ரெண்டு பக்கமும் அண்டை எடுத்து போட்டிருப்பாங்க வரப்பு மேலே. இந்த வரப்பு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், 1.5 அடி 1 அடி தான் இருக்கும். இந்த மாதிரி சைஸுக்கு இப்போ இந்த மாதிரி லேண்ட்ஸ் கிட்ட பயன்படுத்தும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, இதில் நம்ம இப்போ அடிக்கிறோம். இதில் அடிக்கும் கேஷுவலாக நேராக அப்படியே பிடிச்சிட்டு போனால் போதும். வரப்பில் உள்ள களைகளை நம்ம ஈஸியாக அகற்றிடலாம். ஏன்னா இந்த இவ்வளோக்கு நம்ம பில்லோட வரப்பில் நடந்து போகும்போது இதில் பாம்பு இருக்கும், பூச்சி போட்டு எதாவது இருக்கும், அதனால ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் நிறைய விவசாயிகளுக்கு. இந்த மாதிரி அடிக்கும்போது பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம வரப்புக்கு களைக்கொல்லி அடிச்சுக்கலாம்.
கேஷுவலாக ஒரு நடம் நடந்து போனாலே போதும் போல் இருக்கு. வரப்பு நல்லாவே கிளியராக நனைஞ்சிருது. இடைவெளி வந்து நீங்கள் கம்மியாக வச்சிருக்கீங்கன்னா சின்ன லேண்ட்ஸ்கிட்ட வாங்கி பயன்படுத்திக்கலாம். அந்த 1 அடி 1.5 அடி உள்ள லேண்ட்ஸ்கிட்ட. எங்களோட சைஸ் வந்து வரப்போட சைஸு இல்லை நான் வந்து பயிர் பண்ணியிருக்கிறது வந்து இடைவெளி வந்து 4 அடி விட்டுருக்கேன், 3 அடி விட்டுருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பெரிய லேண்ட்ஸ்கிட்ட வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வயல்களுக்கும் நீங்கள் வந்து வரப்பில் களைக்கொல்லி தெளித்து கிளைகளை அகற்றணும்னா நீங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்கை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குறோம். இது பொதுவாகவே நெல் பயிருக்கு மட்டும் இல்லை, நீங்கள் மற்ற எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து பயிர் மேலே களைக்கொல்லி படாமல் களைக்கொல்லி தெளிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு மெத்தடை பயன்படுத்தலாம். அந்த எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்கை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.